எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்திகளை பார்க்காமல் அரைவேக்காட்டுத்தனமான அரசியலை செய்து வருவதாக சாடியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்கட்சி மற்றும் கூட்டணி சிக்கலை மறைக்க அறிக்கை அரசியல் செய்து வருவதாக கடிந்துரைத்துள்ளார்.
மக்களான நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு என்பது எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாம தான் எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையாவது ஒழுங்கா செய்திகளை படிச்சு உண்மையான நிலவரம் தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார். அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அவர் நினைப்பு பூராமே பெட்டியில தான் இருக்கு. நியூஸ் பேப்பரே படிக்காத எதிர்கட்சி தலைவர்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். கடந்த 13ஆம் தேதி தினமலர் பத்திரிக்கை, அதுல ஒரு நியூஸை எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். அதோட தலைப்பு என்ன தெரியுமா? தினமலர் என்பது எந்த பத்திரிகை உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகையில வந்த செய்தி, அதுல தலைப்பு என்ன தெரியுமா? முதல்வரிடம் மனு அளித்த 30வது நிமிஷத்துல ஆக்ஷன். இதுதான் தலைப்பு.